ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இது krishnajayanthi அன்னைக்கு எடுத்த vlog. Refresh ஆகிட்டு வந்துட்டு நம்ம ஏரியாவில் வயநாடு இன்சிடெண்ட் நடந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு வந்து பில்டிங் கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணாங்க. சும்மா அமௌண்ட் கலெக்ட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக வந்து பாயசம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா, பாலடை பிரதமன்லாம் தரமாட்டாங்க, அது வந்து பால் வந்து ரேட் ஜாஸ்தி, அப்போ அவங்களுக்கு வந்து கலெக்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து கட்டுப்படி ஆகாது, அதனால் நார்மல் பாயசம் ஏதாவது கொடுப்பாங்க அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பாலடை பிரதமனே கொடுத்துருந்தாங்க. இது வந்து எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு கிருஷ்ணர் பாதம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய டிசைனில் வந்து கிருஷ்ணர் பாதம் போடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த குட்டி குட்டி கால் மாதிரி போடுற இதுதான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா இதுதானே பார்க்குறதுக்கு குழந்த மாதிரியே இருக்குது, குழந்தையோட கால் அச்சு மாதிரி. அதனால் எனக்கு இதுதான் ரொம்பவே பிடிக்கும். நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்லேயே வந்து பாப்பா இருக்கா அப்படி, ஆனால் எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்துருக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ கையில் போடுறதான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நான் அப்படியே கையில் தான் போட்டுட்டு இருந்தேன். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து ரொம்ப வீக்கு. இப்போ தண்ணி குடம் எடுக்கிறது, வெயிட் அந்த மாதிரி எடுக்கிறது எதுவுமே வந்து என்னால் லெஃப்டில் எடுக்கவே முடியாது, எல்லாமே ரைட்டில் தான். சும்மா சின்னதாக இந்த பாதம் வரைகிறது கூட எனக்கு அந்த லெஃப்ட் ஹேண்ட் வரவே இல்லை. அப்புறம் ஒரு வழியாக போட்டு முடிச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சிருந்தேன்னா, வெளியில் வாசப்படியிலேருந்து கொண்டு வந்து சாமி வரைக்கும் விட்டுட்டு ரிட்டன் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரைக்குமே பாதம் போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பிரசாதம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. எனக்கு இதுக்குள்ளேயே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதோட டயர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இங்கே மட்டும் போட்டுட்டு அப்படியே முடிச்சுக்கிட்டேன். இது கூட பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக மைதா மாவு இருந்து ஆட் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு வந்து பாதம் அப்படியே இருக்கும். ஒயிட் டைல்ஸ் இருக்கிறவங்க பச்சரிசி மாவு கூட கொஞ்சமாக மஞ்சள் அதை மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நல்லா வந்து கலர் வந்து எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான். பாதம் போட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து சமையல் வேலைக்கு உள்ளே போயாச்சு. ரொம்பவே சிம்பிளான 2 ஸ்வீட் recepies தான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் வந்து அவல் பாயாசம். நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுட்டு முந்திரியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. மறுபடியும் நெய் எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை. அதே நெய்யில் கொஞ்சமாக திராட்சை பழத்தை ஆட் பண்ணி அதையும் ரோஸ்ட் பண்ணி அதையும் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய் கூட 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு 3/4 கப் அளவுக்கு சிகப்பு அவல் அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை நல்லா காய வச்சு ஆற வச்சுருந்தேன். அந்த பாலை இது கூட சேர்த்திக்கோங்க. பால் வந்து நீங்கள் கம்மியாக சேர்த்துனீங்கன்னா அவல் வந்து குடிக்க ஆரம்பிச்சிரும், பாயசம் வந்து ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் பால் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திக்கோங்க. இப்போ அவலை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுருந்த பாலை வந்து இது கூட சேர்த்திக்கோங்க.
நான் எந்த கப்பில் அவல் எடுத்திருந்தேனோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு வந்து பால் எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டுட்டு அவல் எடுத்த கப்பில் அதே அளவுக்கு வந்து 1 கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். ஒயிட் சுகர் ஆட் பண்ணல. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் திராட்சையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுட சுட எடுத்து சர்வ் பண்ணலாம். இப்போ நார்மலாக நம்ம பண்ணுற மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவல் பாயாசம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்மளோட செகண்ட் டிஷ் வந்து bananapaniyaram. பழுத்த பழம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து ஒரு அளவுக்கு தான் பழுத்து இருந்துச்சு. 5 பழம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னையும் வந்து அது ஒரு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேஷர் இருந்துச்சுன்னா இல்லைன்னா ஃபோர்க்கு அது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இது கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரை. இது நல்லா வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவு பதத்துக்கு, நார்மல் பணியாரம் ஊற்றுற மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பணியாரக்கல்லில் கொஞ்சம் தாராளமாகவே நெய் விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பணியார மாவை பணியாரக்கல்ல எல்லா இதுலேயுமே போட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா அதை அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா நம்மளோட வாழைப்பழ பணியாரம் வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி கூட எடுக்கலாம். இந்த மாதிரி பணியாரக்கல்ல போட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக ஃப்ரை பண்ணி கூட எடுக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ அதை விட இதுதான் வந்து நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. அதனால் நான் இப்படியே பண்ணிக்கிட்டேன். அதோட இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணோம்னா ஆயில் குடிக்கும், அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இப்போ பணியாரக்கல்ல போட்டு எடுக்கிறது கொஞ்சம் ஹெல்தின்னு தோணுச்சு. அதனால் நான் இப்படி தான் பண்ணினேன். நீங்கள் ஃப்ரை பண்ணுறனா கூட பண்ணிக்கலாம். சமையல் வேலையை முடிச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட வந்தாச்சு. நான் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோயிலில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே போகலான்ட்டு சாமி கும்பிட்டுருந்தோம். எனக்கு தெரிஞ்சு வீட்டில் நம்ம சாமி கும்பிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைக்கு வீட்டில் சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொலக்கட்டை செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். கிருஷ்ணர் ஜெயந்திக்கு வந்து மேரேஜுக்கு முன்னாடி கடைசியாக நாங்கள் ஒர்க் பண்ண கம்பெனியில் வந்து சாமி கும்பிட்டோம். சாமிக்கு தீபம் பற்ற வச்சுட்டு இந்த மேட்ச் பாக்ஸ் வந்து நான் பாக்ஸ்குள்ளெல்லாம் எதுவும் போட்டு வைக்க மாட்டேன். முதல்ல அப்படியே வெளியே வச்சிருவேன். இதனால் கண்டினியூஸாக இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால சீக்கிரமாக மேட்ச் பாக்ஸ் வந்து நவுத்து போயிடுது. இப்போ இந்த பாக்ஸில் போட்டு வச்சதுக்கப்புறமா அது வந்து நவுக்கிறது இல்லை, அப்படியே வந்து நல்லாயிருக்கு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். இந்த பத்தியும் அதே மாதிரி பற்ற வச்சுட்டு நான் அப்படியே வெளியில் வச்சிருவேன். அதோட ஸ்மெல்லே இருக்காது பற்ற வச்சோம்னா. ஆனால் இப்போ இதுக்குள்ளே போட்டு வச்சதுக்கப்புறமா ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டாப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எடுத்து ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்குது. இது வந்து கோயம்புத்தூரில் டவுன் ஹாலில் எடுத்தது.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வரும்போது கூட்டமே இல்லை. நாங்கள் என்ன நினச்சோன்னா அதுக்கப்புறம் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்னு நினச்சோம். நாங்கள் வரும்போது மணி 5:30. மெயினாக நாங்கள் வந்தது வந்து அந்த உரியடி பார்க்கறக்காக வேண்டி தான் வந்தோம். இனிமேல் வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களை கேட்டால் தான் சொன்னாங்க, காலையில் 10 மணிக்கே உரியடி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பக்கத்து ஊர்லேருந்து 3 ஊர்லேருந்து குழந்தைகள்லாம் வந்து இந்த கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இப்போ வந்துருவாங்க அப்போ வந்துருவாங்கன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்ச நேரம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு கிட்டத்தட்ட அவங்க வரும்போது நைட்டு 8:30 மணி. நல்ல கூட்டம். ஏதோ ஒரு 10-20 பேர் தான் வருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 200 250 பேர் வந்துட்டாங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே சிக்கனம்னா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதோடு எங்களுக்கு பசிக்க வேற ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அவங்க எல்லாம் உள்ளே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அவங்க உள்ளே போனோடனேயுமே ஃபஸ்ட்டு வந்து இது கொடுத்தாங்க, ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க குடிக்கிறதுக்கு ப்ளஸ் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் அந்த குழந்தைங்க ஆடிட்டு வந்துட்டு இருந்ததுனால அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஒரு கிருஷ்ணராவோ ராதையாவோ நமக்கு வந்து குழந்தைங்க கிடைப்பாங்க. இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.